ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டுவெண்ட்டி இன்ச்சஸ் பஸ்ட் சைஸ் உள்ள நேர் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எண்பது பாயிண்ட்டு துணி எடுத்திருக்கேன். எண்பது பாயிண்ட்டு துணியில் இரு அதாவது டுவெண்ட்டி இன்ச்சஸ் பஸ்ட் சைஸ் உள்ள Blouse cutting எப்படி ஈஸியாக தாராளமாக கட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு துணியை எடுத்துகிட்டு பிசிறு உள்ள பக்கம் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு பிசிறு உள்ள பக்கம் அப்படின்றதுனால நான் ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஹைட் வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ், அகலம் செவன் இன்ச்சஸ். அதுக்கப்புறம் நான் நார்மலாக ஸ்லீவ் ஹைட்டை, அதாவது ஆம்போல் சைடு இந்த சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல வந்துட்டு நார்மல் ஹைட்டோட ஸ்லீவ் ஹைட்டோட டூ பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பண்ணுவேன். டூ பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பண்ணிட்டா இவ்வளோ தான் இருக்கும் இந்த இடத்துல அகலம். ஆனால் இவங்களுக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகலை அப்படின்றது சொல்லுவாங்க. அதுக்காக நான் இந்த இடத்துல வந்து ஃபோர் இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். அதாவது ஸ்லீவோட ஹைட்டு டூ பா ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ், இந்த இடத்துல வந்து ஃபோர் இன்ச்சஸ். ஸ்லீவ் கர்வ் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி தான் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கான். அதனால நான் இந்த மாதிரி அவங்களுக்கு டிசைன் பண்ணி தருவேன். கீழே பாட்டம் அகலம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கேன். ஸ்லீவ் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்டிங்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டை ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷன் எடுத்துகிட்டு ஒரு கால் இன்ச் அளவு மட்டும் நான் ட்ரிம் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நான் யூஸ்வலாக ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரை நான் ட்ரிம் பண்ணுவேன். ஆனால் இவங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரிம் பண்ணால் பிடிக்காது, ஸ்லீவ் ஏறிக்கிறோன்னு சொல்லுவாங்க ஃப்ரண்ட் சைடு. அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச் மட்டும் நான் ட்ரிம் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் போர்ஷன் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பேக் போர்ஷன் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக் போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு அதே பிசிறு உள்ள பக்கம் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க.
கீழே ஃபஸ்ட்டு நம்ம ஃபோல்டிங்க்கு மார்க் பண்ணிக்கலாம். ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து ஃபிஃப்டீன் வச்சுக்கோங்க. வச்சு ஒரு மார்க் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். Four point five four point five உங்களுக்கு வந்து ரொம்ப குட்டியாக தெரியலாம். ஆனால் இவங்களுக்கு அதாவது டீப்பான நெக் இருக்க போது அகலமும் கூட இருக்க போது, அதனால இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் நான் வந்து ஷோல்டர் அகலத்தை கூட்டிகிட்டு டீப்பாக அகலமாக வச்சேன் அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் ஃபால் இருக்கும், நெக்லைன் இறங்கிட்டே வரும், அது கம்ஃபர்டபுளாக இருக்காது உங்களுக்கு ப்ளவுஸ் போடும்போது. அதனால் நான் ஷோல்டரோட, அதாவது இங்கேருந்து நெக்லைன்லேருந்து ஷோல்டரோட அகலம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவு, கழுத்தோட அகலம் two point two inches, shoulder மட்டும் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவு. இதை நம்ம போ போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே இறக்கி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொஞ்சம் தள்ளி வச்சு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை டூ லைனாக ஜாயின் பண்ணிடுங்க. டூ லைனாக நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வச்சு ஒரு மார்க் பண்ணிடுங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல பாதி டூ பாயிண்ட் டூ ஃபைவ். அதுக்கப்புறம் பஸ்ட்டு வித்து வந்து டென் இன்ச்சஸ் மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த பாயிண்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது ஆம்ஹோல் கர்வ் வரைகிறதுக்கு இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல மீட் பண்ணி இங்கே எண்ட் ஆகணும். அந்த மாதிரி ஒரு கர்வ் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த இடத்துல இதுதான் ப்ராப்பர் கர்வ். இப்போது வேஸ்ட்டோட வேஸ்ட்டோட அகலம் வந்து டென் இன்ச்சஸ் தான். ஏன்னா நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால் வேஸ்ட்டோட அகலத்தை நம்ம கம்மி பண்ண வேணாம். ரெண்டு டாட் பிடிக்கிறதுக்கு தேவையான அகலம் வேணும். அதனால் நான் அதே டென் இன்ச்சஸ் பஸ்ட்டு சைஸோட அதே அகலத்தை நான் கீழே வேஸ்ட்டு சைஸுக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்ஜினுக்கு வந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம நெக்லைனோட ஹைட்டும் அகலமும் மார்க் பண்ணிக்கலாம். இவங்க வந்து பானைக்கு டிசைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால் நான் பா நெக்கு தான் கட் பண்ண போகிறேன். இவங்களுக்கு வந்து actual neckline height seven point seven five இருக்குது. தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிடணும். செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சாதான் நம்ம தைக்கும்போது கால் இன்ச்சு கீழே இறங்கி செவன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அளவு ப்ளவுஸில் உள்ள அதே அகலம் வரும். அதுக்கப்புறம் கீழே வந்து நெக்லைனோட அகலம் டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு எல் ஷேப்பில் இந்த மாதிரி, அதாவது நெக்லைனில் மேல் அகலம் டூ இன்ச்சஸ் இருக்கும், கீழ் அகலம் டூ பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மெஷர் மெஷர்மெண்ட்ஸ் வச்சு பாருங்கள். உங்களுக்கு நெக்லைன் வந்து ஷோல்டர் ஃபாலிங் இருக்காது, நெக்லைன் இறங்கிட்டே வராது, ப்ராப்பராக ஃபிட்டாக இருக்கும். இவங்களுக்கு நான் தைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். இவங்க வந்து இவங்களுக்கு வந்து நான் தைக்கிற ப்ளவுஸ் ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்களும் கட் பண்ணி டிசைன் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோல்டிங்ஸை ட்ரிம் பண்ணி விட்டுக்கோங்க. மார்ஜினையும் ட்ரிம் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு போர்ஷன் ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக நம் ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு எப்படி ஃபேப்ரிக்கை ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்றத காமிக்கிறேன். எண்பது பாயிண்ட் அப்படின்றதுனால நம்ம ஈஸியாக கட் பண்ணிட முடியாது. ஃபஸ்ட்டு வந்து யோக் பட்டிக்கு அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணி நான் தனியாக எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி போடணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக்கை வந்து மிச்சம் பண்ணி உங்களுக்கு தைக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க துணியை. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்துட்டு கொக்கி பக்கம் உள்ள லைனை ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்லைன் அகலத்தை ட்ரா பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வரைஞ்சிட்டு ஆம்போலையும் மார்க் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பேக் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிட்டு வீடியோ கட் ஆயிடுச்சு. நான் ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி கட் பண்ணேன் அப்படின்றத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபேப்ரிக்கில் பேக் போர்ஷனை வந்துட்டு லே பண்ணிவிட்டு நெக்லைனோட அகலம், அதாவது நெக்லைனோட அகலம், ஷோல்டர், ஆர்ம் ஹோல் மூணையுமே நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பேக் சைடு போர்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆர்ம் ஹோல் சைடு வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி நான் கர்வாக நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெக்லைனோட ஹைட்டு வந்து six point seven five mark பண்ணேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் அகலம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஆனால் மேலே நெக்லைனோட அகலம் வந்து டூ இன்ச்சஸ் இருக்கும். இப்போ நான் ட்ரா பண்ண எல் ஷேப் இது தான். ஆனால் கால் இன்ச், அதாவது ஹாஃப் இன்ச் வர நான் உள்ளே தள்ளி கேர்வாக நான் இவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் ஒரு ரவுண்ட் ஷேப் நான் ட்ரா பண்ணியிருந்தேன். இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வந்தால் பிடிக்காது, கேர்வாக வந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஹூக் சைடு வந்துட்டு ஹூக் சைடோட நெக், அதாவது ஹூக் சைடு இருக்கிற அந்த ஹைட்டு வந்துட்டு த்ரீ பாயிண்ட் ஃபைவு. அதுக்கப்புறம் க்ராஸ் பீஸையும் யோக் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து தேர்டு டாட் வரும். ஹூக் பட்டி, அதாவது ஹூக் பட்டி வர்ற சைடு வந்து தேர்டு டாட் வரும். அதுக்கு கால் இன்ச்சு கிட்ட வந்து நம்ம பிடிப்போம். அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச், டோட்டலாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவு. இதுக்கு இந்த இதில் வந்து த்ரீ மெஷர்மெண்ட்ஸ் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்ஸ் வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்றத நம்ம போட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச்சு. செகண்ட் மெஷர்மெண்ட்டு என்ன அப்படின்னா நம்ம க்ராஸ் பீஸையும் யோக் பட்டியும் ஜாயின் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதுதான் செகண்ட் மெஷர்மெண்ட். தேர்டு மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம தேர்டு டாட்டு இந்த சைடு வரும், கொக்கி சைடு தான் வரும். அதுக்கு ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி மடிப்போம். அதுக்கு அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த ஹைட்டு மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து கொக்கி சைட்லேருந்து அகலம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் நம்ம மார்க் பண்ணணும், மெயின் டாட்டோட அகலம். அதுக்கப்புறம் மெயின் டாட்டோட ஹைட்டு வந்துட்டு டுவெல் பாயிண்ட் ஃபைவு. இதுதான் செகண்ட் மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் சைடு வர்ற இடத்துல வந்து செவன் இன்ச்சஸ் மார்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் first measurement, second measurement, third measurement இந்த மூணையுமே இந்த மாதிரி லைனாக ட்ரா பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கீழே கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நெக்லைன், ஹார்ம் ஹோல் மூணையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஒரே ஒரு இதுதான் என்ன அப்படின்னா, இந்த இந்த சைடு திரும்பி போட்டுக்கோங்க. யோக் பட்டி எப்படி கட் பண்ணுறது அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இதோட Blouse cutting கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இந்த இதில் வந்துட்டு நான் மார்ஜினுக்கு, அதாவது மடக்கி தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு நான் லீவ் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிட்டேன். கொக்கி சைடு வந்துட்டு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் வருது ஹைட்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதோட ஹைட்டு வந்து two point two five mark பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சைடு பக்கம் வந்துட்டு த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். இது first measurement, second measurement, third measurement. இதை வந்து ஒரு லைனாக ட்ரா பண்ணிவிட்டு யோக் பட்டியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மார்ஜினுக்கு நான் லீவ் பண்ணிட்டேன். இந்த அகலம் கூட இருக்குது, இந்த யோக் பட்டியோட அகலம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது டபுள் ஃபோல்ட் பண்ணி தானே மெயின் டாட் தைப்போம். அதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் தான் நம்ம யோக் பட்டி ஜாயின் பண்ணுவோம். அப்போ இந்த அகலமும் யோக் பட்டியோட அகலமும் சேமாக இருக்கும். மெஷர்மெண்ட்ஸில் எந்த சேஞ்சஸுமே வராது. இப்போது நம்ம வந்துட்டு அதாவது ஃப்ரண்ட் போர்ஷனும் யோக் பட்டியும் கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இதோட ஷேப்பை பாருங்கள். தைச்சதுக்கு அப்புறம் இதோட ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம front portion, sleeve, back portion மூணுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். உங்களோட டவுட்ஸை வந்துட்டு நான் கமெண்ட்டில் கிளாரிஃபை பண்ணாட்டாலுமேவும் நான் தனியாக அதுக்குன்னே செப்ரேட்டாக ஒரு வீடியோ போட்டு உங்களோட டவுட்ஸை நான் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவேன். அதனால் கமெண்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.